அவர் போனார். அங்க ஒரு நிலக்கரி சுரங்கத்தை வாங்கினார். உடனே பண்டு வேணும் இல்லை, கூடவே கூட்டிட்டு போனாங்க. அருந்ததி பட்டாச்சாரியா ஸ்டேட் பேங்குடைய சேர்பர்சன், அங்கே அவங்க கேரண்டி கொடுக்குறாங்க. யாருக்காக இந்த நாடு என்பது இதெல்லாம் நீங்க பார்க்கணும். இந்த நாட்டை உழைத்து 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 செதுக்கி வளமாக்கிய தொழிலாளர்களுக்காக அல்ல, அவர்களது உழைப்பை சுரண்டக்கூடிய முதலாளிமார்களுக்காக மாற்றுவதற்காக இந்த மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் இருக்கிறார்கள். 5132 கோடி ரூபாய் எங்களுக்கு வேண்டாம், மும்மொழி கொள்கையை நாங்கள் ஏற்க மாட்டோம். அதே போலவே நீங்கள் சொல்லுகின்ற காவிமயமான கல்விக் கொள்கையை ஏற்க மாட்டோம் என்று சூழலைக்கின்ற அதே திராவிட மாடல் அரசாங்கத்தை நாம் பாராட்டும் போது இங்கிருக்கக்கூடிய கல்விக் கொள்கையில் இந்த அரசாங்கம் தொடர்ந்து அரசாங்கமே மக்களுக்கு கல்வி போதிக்க வேண்டும், தனியார் பல்கலைக்கழகங்களை நிராகரிக்க வேண்டும். இந்த மசோதா ஒரு இந்த செலக்ட் கமிட்டிக்கு கூட அனுப்பக்கூடாது, திரும்பவும் வரக்கூடாது என்று அறிவுறுத்துகிறோம், வற்புறுத்துகிறோம், போராடுகின்றோம். போராடக்கூடிய உங்களோடு நாங்களும் இருப்போம் என்று கூறி எனது உரையை நிறைவு செய்வதற்கு முன்பு, நீங்க நியூட்டனுடைய இது படிச்சிருப்பீங்க, third law, for every action there is equal and opposite reaction. அது சமீபத்தில் உயர் நீதிமன்றத்தில் துஷார் மேத்தா சொன்னார், சொலிசிட்டர் ஜெனரல். எதுக்கு சொன்னார்னா, அந்த உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி அவர் மேல ஒருத்தர் செருப்பு எடுத்து அடிச்சுட்டான், அவனை மன்னிச்சு விட்டுருங்கடான்னு அவர் பெருந்தன்மையா சொல்லிட்டார். இது கொஞ்சம் அதிகம் இல்லை அப்படின்னு அவர் சொன்னதுக்கு இந்த தேர்ட் லாவை தான் சொல்றாரு. நியூட்டனுடைய third law, for every action there is a equal and opposite reaction. ஆனால் இந்த விஷயத்தில் கொஞ்சம் அதிகமாயிடுச்சு இல்லை, அவர் பேட்டி கொடுக்குறார். நான் அதை உங்களுக்கு சொல்லலை. The rate of change of momentum of a body is directly proportional to the force acting on it. தெர்மோடைனமிக்ஸ்ல குழந்தைகளுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுத்திருப்பீர்கள், உங்களுடைய போராட்டத்தின் வேகம் எவ்வளவு வேகமாக இருக்கிறதோ, கூடுதலாக இருக்கிறதோ, அவ்வளவு பின்னால் அந்த புதிய இந்த மசோதா பின்னுக்கு போகும் என்பதை நீங்கள் விலகிக் கொள்ள வேண்டும். வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தான் உள்ளத்து அணையது உயர்வு. நன்றி தோழர்களே. தோழர்களே, ஒரு விஷயம், அதாவது தொழிற்சங்கம் வேலூரில் பல ஆண்டுகள் செழித்து வளர்ந்து வந்தன. மத்திய தர தொழிற்சங்க